saregamapa மேடையில் ஓங்கி ஒலித்த ஏழையின் குரல். சரிகமப லிட்டில் ஜாம் நிகழ்ச்சியின் ஐந்தாவது பருவம் தொடங்கியிருக்கிறது. அற்புதமான குரல் வளத்துடன் இசை ஆர்வத்துடன் மேடையேறியுள்ள சிறுவர் சிறுமியர் மக்கள் மனங்களை கவர்ந்து வருகின்றனர். அதேவேளை இவ்வாறு மேடையேறியுள்ள பலரது வாழ்க்கை நிலையும் உருக்கமான பதிவுகளாக அமைகின்றன. அந்த வகையில் இந்த வாரம் ஒளிபரப்பாகிய மெகா ஆடிஷன் நிகழ்ச்சியில் கும்பகோணத்தில் இருந்து வந்த சஞ்சய் என்ற சிறுவன் பாடிய பாடலும் அவரது வாழ்க்கை நிலையும் பார்ப்போர் மனங்களை உருக வைத்தது. கூலி வேலைக்கு செல்லும் தாயார், விவசாயம் பார்க்கும் தந்தை என ஒரு ஏழ்மையின் நிலையில் வாழும் குடும்பத்திலிருந்து சாதிக்க வேண்டும் என்று சரிகமப மேடையேறியுள்ளார் சஞ்சய். இந்நிலையில் அம்மாவின் பாசத்தை, அம்மாவின் தியாகத்தை எடுத்து காட்டும் நாட்டுப்புற பாடலை அரங்கம் அதிர பாடியிருந்தார்.
தொப்புள் கோடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி, தொப்புள் கோடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி, மொத மொத முத்தமிட்டு மூச்சிகத்து பங்கு போட்டு, மொத மொத முத்தமிட்டு மூச்சிகத்து பங்கு போட்டு, பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு, பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு, நீதானு சொல்லி தெரியணுமா? ஓ அம்மாவோ கோடி சாமி உனக்கு ஈடாகுமா? களவட்ட நெல்லறுக்க கால்கடுக்க நீ நடப்ப, களவட்ட நெல்லறுக்க கால்கடுக்க நீ நடப்ப, எனக்கு நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப, மத்தி கட்டு இல்லாம விதி ஏன்னு நீ இருப்ப, எனக்கு செப்பு கட்டி வச்சிருந்து புது துணி நீ எடுப்ப, எனக்கு தலைவலினா கண்ணீரா நீ வடிப்ப, ஊருபட்ட சாமி கும்பிட்டு திருநீரா நீ முடிப்ப, என்ன தேச்சி தலை சீவி பள்ளிக்கு அனுப்பி வைப்ப, சாயங்காலம் வீடு வந்தா வாரி நெட்டு முறிப்ப, உத்தமியா நாம் படிக்க நீ ஓடாணி தெஞ்சியம்மா, உத்தமியா நாம் படிக்க நீ ஓடாணி தெஞ்சியம்மாவோ, ஒத்த கல்லு மூக்குத்தியத்தான் அடகுல வச்சியம்மா, உத்தமியா நாம் படிக்க நீ ஓடாணி தெஞ்சியம்மாவோ, ஒத்த கல்லு மூக்குத்தியத்தான் அடகுல வச்சியம்மா, பெத்தவழி நீதாயே கோவில
அற்புதமான பாடலும் ஆத்மார்த்தமாக பாடும் திறனும் சஞ்சய்க்கு சரிகமப மேடையில் பாடும் அங்கீகாரத்தை வழங்கியிருக்கிறது. இம்முறையும் சரிகமப மேடை பல அற்புதமான பாட்டு குயில்களை மக்களுக்கு அறிமுகப்படுத்தி வருவதால் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வகையில் சரிகமப மேடையில் சஞ்சயின் குரலில் பல அற்புதமான பாடல்கள் மக்கள் மனங்களுக்கு நெருக்கமாக அமையும் என எதிர்பார்க்கலாம். மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.